முதல்ல கார்த்திகை தீபத்துக்கு என்ன மாதிரி விரதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். karthigai deepam அப்படின்னா ஒளி ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறதுன்னு அர்த்தம். இதற்கெல்லாம் முன்னாடி தீபாவளி அப்படின்னா என்ன தெரியுங்களா? தீ ப்ளஸ் ஆ வலி அப்படின்னா தீபாவளின்னு நினச்சிட்டு இருக்கோம். அல்ல, தீ ப்ளஸ் ஆவலி அப்படின்னா தீபங்களை வரிசையாக அடுக்குவதுன்னு அர்த்தம். அதற்கு அடுத்ததாக karthigai deepam அப்படிங்கிறது நம்ம உன்னுள்ளும் ஜோதி இருக்குது, ஜோதி ஜோதி ஜோதியாய் சிவனை சரணடையக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த தீபம். அதனால தான் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபம் ஏற்றுறது. சார், நீங்கள் சொல்கிறது வர்ணனைக்கு ஏற்படையாக இருக்குது, யதார்த்த வாழ்க்கையில் ஒப்பிட்டு சொல்லுங்களேன் அப்படின்னா, இன்றைய தேதிக்கும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மக்கள் மலையே சிவன் சொல்லி மலையேற மாட்டாங்க. அதே போல் கூடுதல் சிறப்பாக நம்மளாம் தீபாவளி, பொங்கல், இப்போ க கல்யாண நாள், பிறந்த நாளைக்கெல்லாம் தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? எல்லா வேலையும் செஞ்சுட்டு தேங்காய் பழம் உடைக்கிறப்ப வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்து மலையை பார்த்து உடைப்பாங்க. இது அரிய பெரிய நிகழ்வு. ஏன்னா சிவபெருமானை பார்த்து எது செஞ்சாதான் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான சேத்திரம் தீபம்.